அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சட்டத்தரணி நுஸ்ரா நஜ்முடீன். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நான் உங்களோட பேச போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஃபேமிலி லைஃப், அதாவது ஒரு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்து பொதுவாக எல்லாரும் வந்து சொல்கிறது இந்த பெண்களுக்கு தான் நிறைய பிரச்சனை இருக்கி என்ற மாதிரி தான் நிறைய வரும். ரிப்போர்ட் பண்ணப்படுறதும் அப்படித்தான். போயிட்டு டக்குண்டு இப்போ பொம்பளை பிள்ளைகள் வந்து அவங்களோட பிரச்சனை இதான், என்னோட பிரச்சனை, எனக்கு அநியாயம் நடக்குது, எனக்கு சித்திரவதை நடக்குது, எனக்கு இப்படி நடக்குது, எல்லா சமூகங்கள்லையும் இதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. எங்கேயாவது போனாலும் கண்ணீர் வந்துடும், அழுந்து அனுதாபம் எல்லாமே பெண்கள் பக்கம் தான் இருக்குது. இன்னொரு சைடு இருக்கிறத நாங்கள் எப்பயுமே என்ன செய்கிறோம், மறந்தே போகிறோம். அதில் வந்து இன்னொரு சைடு என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பாதிக்கப்பட்ட ஆண் மகன், அதாவது ஒரு ஃபேமிலி லைஃப்பில் ஒரு பிரச்சனை வந்தால் நாங்கள் தவறுற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ரெண்டு சைடையும் நாங்கள் விசாரிக்கிறதுல சரியான குறைபாடு ஒன்று நாங்கள் விடுறோம். ரைட்? ஒரு ஆள் எங்கள்கிட்ட வந்து சொன்னால் அந்த விஷயத்தை மட்டும் கேட்டுக்கொள்கிறோம், அவங்களோட உண்மையாக இருக்கும் மென்மையாக இருக்கும் என்று சொல்லி நம்புகிறோம். அடுத்த சைடை வந்து நாங்கள் விசாரிக்கிறதுக்கு பெரும்பாலான ஆட்கள் தவறுறோம் என்றது வந்து ஒரு கசப்பான ஒரு உண்மை. ரைட்? அதில் உதாரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பொம்பளை புள்ள, நாலு சகோதரர்கள் சகோதரிகள் உம்மா வாப்பா எல்லாரும் இருக்கக்கொள்ள ஒரு கல்யாணம் முடித்து கொஞ்ச நாளையில் பிரச்சனை வந்த போகிறோம், அந்த வந்து வீட்டில் அதை சொல்கிற நேரம் அந்த பிரச்சனை இந்த புள்ள பாதிக்கப்படுது என்ற ரீதியில் எதிரான பேச்சுக்கள், ஏச்சுக்கள், திட்டுக்கள், சித்திரவதைகள் எல்லாம் அந்த ஆண்மகன் அனுபவிக்கிறான் என்றதை வந்து நாங்கள் உணர்றோம் இல்லை. உதாரணமாக பாருங்க, ஒரு குடும்பத்தில் ஏன் பிரச்சனை வருதுன்றதே நாங்கள் பார்க்குறது இல்லை. இப்போ ஒரு கல்யாணம் முடித்த ஜோடின்னு சொன்னால், ஒரு ஆண் எந்த நேரமும் கோவப்பட்டால் அவன் பைத்தியக்காரன், அவன் மருந்தெடுக்க வேணும், அது இல்லை இந்த பிரச்சனை. ஒரு பொம்பளை புள்ள என் ஃபேமிலி உள்ளுக்கு ஒரே பிரச்சனை வாரேண்டா கொஞ்சம் யோசிக்கணும், என்னது என்ன நடக்குது. நீங்கள் இந்த புள்ளைய கூப்பிட்டு விசாரித்த மாதிரி அந்த புள்ளையும் கூப்பிட்டு கொஞ்சம் என்ன செய்யணும், விசாரிக்கணும். ஆம்பளை புள்ளையும் விசாரித்து பார்த்தா விளங்கும். எழும்புறது இல்லை டைமுக்கு, தொழுறது இல்லை, சாப்பாடு செஞ்சு கொடுக்கறது இல்லை, உடுப்பு கழுவுற இல்லை, க்ளீன் இல்லை, குடும்ப வாழ்க்கை இல்லை, டிவி ஃபோன் கூட்டம் குடும்பம் என்று இருக்கிறதே தவிர கணவனுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியம், அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, அவருக்கு கொடுக்க வேண்டிய எதையுமே அந்த பொம்பளை புள்ள செய்யலை என்று சொன்னால் அங்கனைக்கு ஒரு கான்ஃப்ளிக்ட் வாரது வந்து இயல்பு தான்.
ஆனால் இங்கே வந்து என்ன அந்த புள்ள சொல்லும்? கொஞ்ச நேரம் சரி என்னைய படுக்க விட்றாரு இல்லை, எப்போ பாரு அதை செஞ்சிட்டா இதை செஞ்சிட்டான்னு என்னைய டார்ச்சர் பண்ணுறாரு. எனக்கு விரும்பின உடுப்போ எடுக்கவே இல்லாமல் இருக்குது, எனக்கு விரும்பினதை பார்க்கவே இல்லாமல் இருக்குது, எனக்கு நிம்மதியே இல்லை. இது மாதிரியான டார்ச்சரான வேர்ட்ஸை தான் இந்த புள்ள என்ன சொல்லுது, அந்த சார்ந்த சமூகத்தில் வந்து ஒப்புவிக்குது. அடுத்த சைடில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நாங்கள் பார்க்குறது சரியான குறைவு. இது உண்மை. வாப்பா கிட்ட சொன்னால் ஏண்ட புள்ள இப்படித்தான், அதோடு உங்களுக்கு வாழ விருப்பம்னா வாழுங்க, இல்லாட்டி போங்க, சிம்பிளாக வேலையை முடிக்கிறாங்க. உங்களோட புள்ள இப்படித்தான் என்று சொன்னால் உங்களோட புள்ள சரியான ரீதியில் கட்டுக்கோப்பா அதோட வேலையை அது கரெக்டாக செஞ்சிச்சின்னு சொன்னால் யாரும் உங்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்களே. அப்போ நீங்கள் வந்து புள்ளைக்கு அறிவுரை சொல்கிறத விட்டுட்டு ஏண்ட புள்ள இப்படித்தான், நீங்கள் விரும்பினா இருங்க இல்லாட்டி போங்க என்று சொன்னால் அது எவ்வளோ இர்ரெஸ்பான்சிபிளான ஒரு ஆன்சர். நிறைய நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம், நிறைய வருது பிரச்சனை. மேடம், நீங்கள் அவங்க சொல்கிறத மட்டும்தான் கேட்குறீங்க, எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தாங்க. இப்போ நான் நிறைய டைமில் நான் சொல்கிற விஷயம், ஒரு பக்கத்தை பேசி எனக்கு ஒரு முடிவும் சொல்லல, அடுத்த சைடில் என்ன இருக்கேன்னு எனக்கு தெரியா, உங்களோட சைடை மட்டும்தானே நீங்கள் சொல்கிறீங்க, அடுத்த சைடு கொஞ்சம் நாங்கள் பார்க்கணும். ஏன்னா வார எல்லாருக்குமே நாங்கள் அடிக்கடி சொல்கிற விஷயம், அடுத்த சைடை விசாரித்தா இவங்க சொன்னதுக்கு ஆப்போசிட்டான பல விஷயங்கள் வந்து வெளியில் வருது. ஆகவே சித்திரவதை, டார்ச்சர் பெண்கள் மட்டும் அனுபவிக்க இல்லை, நிறைய ஆண்களும் அனுபவிக்கிறாங்க. இது வந்து எல்லா சமூகத்திலையும் நடக்குது. ஒரு வேலை செஞ்சுட்டு திடீரென அந்த வேலை போயிட்டு என்று சொன்னால் பெண் வீட்டிட கதை, ஒன்றுக்குமே வக்கில்லாதவன், ஒன்றுக்குமே லாயக்கில்லாதவன், ஒரு வேலையை தக்க வச்சுக்கொள்றதுக்கு உனக்கு துப்பு இல்லையா, சம்பாரிச்சு போட வக்கு இல்லை, வக்கனையா உட்கார்ந்து சாப்பிட வந்தாச்சு. எவ்வளோ மனநோ, வருஷம் 365 நாளும் சம்பாரிச்சு கொடுத்து ஒரு மாதம் வேலை இல்லை என்று சொன்னால் எவ்வளோ பேச்சு ஏச்சுக்களை அந்த ஆண்மகன் கேட்குறான் என்றதை நாங்கள் காது கொடுத்து இந்த சமூகத்தில் கேட்குறோம். அது மாதிரி கொஞ்சம், அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் என்ற கூட ஹஸ்பண்டுக்கு என்னென்ன கடமை இருக்குதோ அதை அவர் ஒழுங்காக செய்யணும். அதே மாதிரி ஒரு ஒய்ஃப் என்று சொல்லக்கொள்ள அவங்களோட கடமையை வந்து அவங்க ஒழுங்காக செய்யணும். அது தவறுற பட்சத்தில் அங்கே வந்து பிரச்சனை உருவாகும். அந்த தவறுறது யாராலன்னு பார்க்கணும், நாங்கள் அதை திருத்தணும். அதே மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் பிழை செஞ்சாலும் நீங்கள் பிழை என்றது சொல்கிறதுக்கு தைரியம் வரணும். அதுதான் ஒழுங்கான ஃபேமிலி லைஃப். ஒரு ஒய்ஃப் பிழை செஞ்சால் நீங்கள் பிழை என்று சொல்கிறதுக்கு தைரியம் வரணும். அது இல்லாமல் நீங்கள் எழும்பி என்னப்பா செய்கிறீங்க, கொஞ்சம் இந்த வீடை கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்களே, ரைட், அது ஒரு பிரச்சனை, ஒன்றுமே சொல்லக்கூடாது. டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ் என்ற மாதிரி அவங்க எந்த நாளும் இளவரசியாக மட்டும்தான் இருக்கணுமே தவிர எந்த இதுவும் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற ஆக்களால் நிறைய ஆம்பளை பிள்ளைகள் இப்போ காலகட்டத்தில் நிறைய ஆம்பளை பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்க. வெளிநாட்டுக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, உள்ளதெல்லாம் அனுப்புகிறாங்க. வெளிநாட்டில் இருந்து வந்த பிறகு தொழில் இல்லை, இன்னொரு தொழில் தேட வர காட்டும் அந்த ஆம்பளை புள்ள படுற பாடு காது கொடுத்து கேட்கல. அந்த மாதிரியான இடத்துல விட்டுட்டு போ போ வெளியே போ அந்த ஒருமையில் பேசக்கூடிய நிலைமைகளையும் நாங்கள் பார்க்குறோம். ஆகவே பொம்பளை புள்ள என்றாலும் சரி, ஆம்பளை புள்ள என்றாலும் சரி, ஒரு பிரச்சனை உங்கள்கிட்ட வந்து சொன்னால் அடுத்த சைடை கட்டாயம் கேளுங்க. அடுத்த சைடை கேட்காம நாங்கள் வந்து ஒரு பக்கத்தில் எங்கட புள்ள தானே, அது பொய் சொல்லாது, அது பிரச்சனை அப்படி வளர்க்காது, நாங்கள் அப்படி வளர்க்கல என்று நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் அங்கே நீங்கள் ஒரு தவறு செய்கிறீங்க, பாவத்துக்கு ஆளாகிறீங்க. எங்களுக்கு எவ்வளோ படிப்பினைகள் இருக்குது. நபி அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஒரு ஆள் வந்து ஒரு கண்ணில் குருடாக்கி அதை அடிபட்டு ரத்தம் கொட்டி கொண்டு வந்தாலும் அவரோட பக்கம் நாங்கள் இது பண்ணக்கூடாது. என்னென்னு கேட்டால் அடுத்த ஆளுக்கு ரெண்டு கண்ணும் போயிட்டு இருக்க சான்ஸ் இருக்கு. அவரோட நியாயத்தை கேட்டுட்டு தான் நாங்கள் ஒரு முடிவுக்கு வரணும். நிறைய இடத்துல அது நடக்காததால் வாழ்க்கை வந்து வீணாக உடைஞ்சு போகுது நிறைய பேர்ட பார்க்குறோம் நாங்கள். ஆகவே பெற்றோராக இருந்தாலும் சரி, இந்த கவுன்சிலிங் செய்கிற ஆட்களாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி இந்த ஃபேமிலியில் பிரச்சனை வந்தால் பேசி தீர்க்கிற பள்ளியாக்கள் யாராக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு ரெண்டு பக்கத்தையும் விசாரிங்க. விசாரித்து புத்தி சொல்லுங்கள். பிரிச்சு விட சொல்லலை, பிரிச்சு விடுறது பழக்கம் இல்லை. விவாகரத்து டிவோர்ஸ்ன்றது வந்து அரிசி குலுங்குற ஒரு விஷயம். எவ்வளவுக்கு நாங்கள் வந்து கான்சிலியேட் பண்ணி சேர்த்து வைக்கலுமோ நாங்கள் சேர்த்து வைக்கத்தான் நாங்கள் பார்க்கணும். ஆகவே இதை வந்து கொஞ்சம் கடைப்பிடிச்சுக்கோங்க. என்ன கேட்டால் நாட்டில் ஒன்று ரெண்டு ஆட்கள் வந்து ஒழுங்காக இருந்து சரி வராது. நிறைய பேர், அதாவது இந்த கவுன்சிலிங் செய்கிற ஆட்கள், இந்த சமாதானப்படுத்த முயற்சிக்கிற ஆட்கள் ஒன்று ரெண்டு பேர் ஒழுங்காக செய்கிறாங்க. அப்படி இருந்து சரி வராது. வீட்டிலிருந்து அதை ஆரம்பிக்கணும். ரெண்டு பக்கத்தையும் விசாரிக்கணும்.
ரெண்டு பக்கத்துல நியாயத்தையும் நாங்கள் கேட்கணும். பாதிக்கப்படுறது பொம்பளை புள்ள மட்டும் இல்லை என்றதை நல்லா தெளிவாக விளங்கணும். சில ஆம்பளை புள்ளைகள் வந்து சொல்ல வெக்கம், எனக்கு இப்படி ஏசினாங்க, என் மாமி எனக்கு இப்படி ஏசினா, என் பொண்டாட்டி தகாத வார்த்தையால் எனக்கு பேசினா என்று சொல்ல வெக்கம். புழுங்குங்கள் நெஞ்சில் வச்சுட்டு. பிரச்சனை பெருசாவே ரோட்டுக்கு வந்த பிறகு தான் இப்படியெல்லாம் நீங்கள் எனக்கு பேசினீங்க தானே, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ கவலைப்பட்டேன்ன்றதை வந்து அந்த ஆம்பளை பிள்ளைகள் சொல்லுது. ஆகவே நியாயமாக நடக்க நாங்கள் முயற்சி செய்வோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.